வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் ரோஸ்மேரி ஐடியல் பப்ளிக் பள்ளியில் முப்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று விளையாட்டு தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவை காவல்துறை சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் பொன்ராஜ் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் பள்ளியின் முதல்வர் ஜோனிட்டா முன்னிலை வகித்தார். மாணவர்கள் ஒவ்வொரு வகுப்பிலும் நடத்திய அணிவகுப்பில் பங்கேற்றனர். மாணவர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன்பின் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், கராத்தே, டேக்வாண்டோ, சிலம்பம் போன்ற பல போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. பிலோமினாள், இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், திருநெல்வேலி டவுன் விழாவில் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கி விழாவினை சிறப்பித்தார். விழாவில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போட்டிகளில் உற்சாகத்துடன் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் துணை முதல்வர் ரெஜினா, பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தேசிய கீதம் இசைக்க விழா இனிதே நிறைவு பெற்றது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.